வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலகட்டத்தில் யூஸ் பண்ண நோட்டு 2 ரூபா நோட்டு தாங்க பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1944 இந்த நோட்டு வெளியிட்டிருப்பாங்க. 1957 வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டை வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்திருக்குங்க. ஜேபி டெய்லர் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போட்டிருக்காரு. A29 76 66 23. நோட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலரே வித்தியாசமாக இருக்குது. 2 ரூபா நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டெலாம் அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த நோட்டு தாங்க. நோட்டு அவரோட இந்த, அதாவது இந்த இந்த சைடு அவரோட பேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட்டில் அப்படியே கிளியராக தெரியும், காந்தி தாத்தா மாதிரி. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இவரோட ஆட்சி காலகட்டத்தில் கடைசி ஆட்சி காலகட்டம் பிரிட்டிஷில் வந்து இவர் தான் கடைசி இளவரசர். இவரோட ஆட்சி காலகட்டத்தில் அவர் ஃபோட்டோ போட்டு இந்த நோட்டை வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. நோட்டு கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 70-80 வருஷம் ஆனாலும் நோட்டு வந்து பார்த்திங்கன்னா பழமை மாறாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசர்வ் பேங்க் சிம்பிள் அதோட அவங்களோட டைப்பில் இருந்தது தான் இது. அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது பாருங்கள். நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த நோட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இதை கலெக்ஷன் பண்ணுறவங்க கொஞ்சம் ரேராக இருக்கும். ஏன்னா பிரிட்டிஷ் நோட்டு கலெக்ஷன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பிரிட்டிஷ் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காயினோ நோட்டோ எதுவாக இருந்தாலும் கலெக்ட் பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. ஆர்வம் இன்னும் குறையாமல் ஆர்வம் அதிகமாகிட்டு இருக்கிறது தான் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா அந்த காலகட்டத்தில் இந்த நோட்டை வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்திருக்கு, இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு பார்க்குறது நிறைய இருக்காங்க வாங்குறதெல்லாம். இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து சேல்ஸு தாங்க கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி கண்டிப்பாக ஜிபே பண்ணிங்கன்னா நான் கொரியர் பண்ணுவேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 100 ரூபா அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜ் 5ஆக இருக்கட்டும், ஜார்ஜ் 6ஆக இருக்கட்டும், அதோட காயினாக இருக்கட்டும், நோட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட இந்த மாதிரி நோட்டு இருந்தால் கூட நீங்கள் கொண்டாந்து கொடுத்தா நல்ல கண்டிஷன் தான், நல்ல ரேட்டு எடுத்துக்கலாம். எடுக்கிறத பொறுத்து தான் ரேட்டு, எந்த கண்டிஷன் இருக்கோ அதுக்கு இந்த மாதிரி ரேட்டு வரும். ஆனால் மெதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து நல்ல கண்டிஷன் தான் இருக்குங்க. இதை விட டாப் அண்ட் கண்டிஷனாக இருக்குது. ஏன்னா இந்த கண்டிஷன் பார்க்குறதே இது பெரிய விஷயந்தான், சரிங்களா? இது பார்க்குறதே பெரிய விஷயம். 40னா வைங்க, இதில் ஒரு 60 85 வருஷம் ஆச்சுங்க இந்த நோட்டெலாம் வெளியிட்டு. இதெல்லாம் இந்த அளவுக்கு இது பராமரிக்கிற விஷயம் பெரிய விஷயம் தான் நோட்டெல்லாம். இருந்தாலும் நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டு நல்ல கண்டிஷன் தான் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் இது பண்ணிக்கலாம். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அப்போ தான் போடுற வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக வரும். நம்மளோட சேனலை அதாவது இன்ஸ்டாகிராம் பார்க்குறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா.